ஆஷாட நவராத்திரியைத்தான் வாராகி நவராத்திரின்னு சொல்றோம். அன்னை ராஜராஜேஸ்வரியின் படைத்தளபதியாகவும் சப்த கன்னியர்களில் ஒருவராகவும் இருக்கும் வாராகி அம்மனை போற்றி அவளின் முழு அருளையும் முழுமையாக பெறுவதற்கும் துன்பங்களை போக்கவும் ஏற்ற மிகச்சிறந்த காலம்தான் இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள். இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் ஒரே ஒரு நாள் வாராகியை நினைத்து விரதமிருந்து வழிபட்டாலும் பத்து நாட்கள் விரதமிருந்து வழிபட்ட முழு பலனும் கிடைக்குமாம். இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரி, அதாவது வாராகி நவராத்திரி வர ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை தொடங்கி ஜூலை நான்காம் வெள்ளிக்கிழமையோடு முடிவடையுது. அந்த ஒன்பது நாட்களும் என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னும் வாராகி அம்மனை எப்படி வழிபட்டால் நம்முடைய துன்பங்களும் கஷ்டங்களும் தீர்ந்து நல்வாழ்வு கிடைக்கும்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோவை முழுசா பார்க்க சேனல் நேம்க்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.
உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஓம் வாராகி அன்னையே போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க.